காலையில் அலுவலகம் கிளம்பும் நேரத்தில் அம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. பொதுவாக காலை நேரத்தில் அம்மா ஃபோன் செய்ய மாட்டார். அப்படி செய்வதாக இருந்தாலும் காலை ஏழு மணிக்குள் செய்து விடுவார். நான் அலுவலகத்துக்கு பைக்கில் செல்லும் நேரத்தில் தப்பித்தவறியும் பேசுவதில்லை. அம்மாவுக்கு பயம். இந்த பெங்களூர் டிராஃபிக்கை பற்றி ஒரு நாள் விலாவரியாக விவரித்து விட்டேன். அன்றிலிருந்து அம்மாவின் தினப்படி பிரார்த்தனையில் என் சேஃப்டியும் சேர்ந்து விட்டது. சக்கரத்தாழ்வார் மந்திரம் சொல்லிக் கொடுத்தார். இதை நான் தினமும் சொல்ல வேண்டும் என்பது கட்டளை. நானும் பழக்கப்படுத்தி கொண்டேன். ஒரு பிள்ளையின் நலனில் பெற்றவளுக்கு இல்லாத அக்கறையா? அம்மாவின் நினைவுகளில் மூழ்கி அவர் சொன்ன விஷயத்தை மறந்து விட்டேனே. அப்பா என் வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறாராம். அம்மா சொன்னவுடன் ஏன் என்று கேட்டுவிட்டேன். அம்மாவின் ஒரு வினாடி மௌனம் நான் கேட்டது தப்பு என்று உணர்த்தியது. நாக்கை கடித்து கொண்டேன். பின் அவசரமாக எப்போது புறப்பட்டார் என்றேன். எட்டு மணிக்கு பஸ் என்று சொல்லி நேரமே கிளம்பிவிட்டார். சாயங்காலம் நீ ஆஃபீஸிலிருந்து வருவதற்குள் வந்து விடுவார். சரிம்மா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு பைக்கை உதைத்து புறப்பட்டேன். அப்பா எதற்காக இப்போது வருகிறார்? அது சரி, அம்மா ஏன் வரவில்லை? அதை கேட்க மறந்து விட்டேனே. ஏதாவது பணத்தேவை இருக்குமோ? அதை தொலைபேசியில் கேட்க தயக்கமாக இருந்திருக்கலாம். நேரில் கேட்க வருகிறார் போல. அப்பாவுக்கு பென்ஷன் வருகிறது, அது போதும் அவர்களுக்கு. சொந்த வீடு இருக்கிறது. ஏதாவது உடல் நலனில் பிரச்சனையா? மருத்துவ செலவு எதையாவது எதிர்பார்க்கிறாரா? அப்படி இருந்தால் அம்மா சொல்லியிருப்பாரே. நேற்று மாலை பேசும்போது கூட நன்றாக கலகலப்பாகத்தானே பேசினார். வேறு என்னவாக இருக்கும்? அப்பாவுக்கு வேறு ஏதாவது பிரச்சனையா? ஒருவேளை இங்கே ஏதாவது வேலையாக வருகிறாரோ? அப்பாவுக்கும் இந்த பெங்களூருக்கும் சம்பந்தமே இல்லையே. என்ன வேலை இருக்கப் போகிறது? ரொம்ப யோசித்ததில் வேலையில் தடுமாறுவது புரிந்தது. சரி, எதற்காக வேண்டுமானாலும் வரட்டும், வருகிறார், அவ்வளவுதான். யோசிப்பதை விட்டு வேலையில் மூழ்கினேன். மாலை சற்று விரைவில் வீட்டுக்கு புறப்பட்டேன். வரும் வழியில் கொஞ்சம் பழங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி கொண்டு போகலாம் என்று பழக்கடை முன் வண்டியை நிறுத்தினேன். என்ன பழம் வாங்கலாம்?
அப்பாவுக்கு எது பிடிக்கும் தெரியவில்லை. அம்மாவுக்கு மாதுளையும் வாழைப்பழமும் பிடிக்கும். அதுவும் பூவன் பழம் ரொம்ப பிடிக்கும். ரசித்து சாப்பிடுவார். மாதுளை முத்துக்களை அழகாக பிரித்து பீங்கான் கிண்ணத்தில் நிரப்பி வைப்பார். அதிகமாக அள்ளி வாயில் போட மாட்டார். இரண்டிரண்டாக வாயில் போட்டு கொறிப்பது பிடிக்கும். வாயை மூடாமல் பேசிக்கொண்டே சாப்பிடுவார். சரி, அப்பாவுக்கு என்ன வாங்கலாம்? எதற்கும் இருக்கட்டும் என்று மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு தலா ஒரு கிலோ வாங்கி கொண்டேன். பேக்கரியிலும் குழப்பமாக இருந்தது. எனக்கு பிடித்த சில ஐட்டங்களை வாங்கி கொண்டு புறப்பட்டேன். அப்பா எந்த பஸ்ஸில் வருகிறார் என்று தெரிந்தால் போய் அழைத்து வரலாம். சரி, ஃபோன் செய்தால் போகலாம் என்று எண்ணியபடி வண்டியை அபார்ட்மெண்ட் கீழே நிறுத்திவிட்டு லிஃப்டில் மேலே ஏறினேன். இடதுபுறம் திரும்பியதும் அப்பா கண்ணில் பட்டார். அந்த தளத்தின் ஓரத்தில் நின்று கொண்டு வெளியே போக்குவரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அருகில் சென்றேன். திரும்பி என்னை பார்த்து புன்னகைத்தார். சின்ன லெதர் பேக் கீழே இருந்தது. கையில் எடுத்துக்கொண்டு வாங்கப்பா என்றபடி வீட்டுக்குள் நுழைந்தேன். அப்பாவும் தொடர்ந்து வந்து நாற்காலியில் அமர்ந்தார். ஹாலின் மையத்தில் வசதியான சோஃபா இருந்தது. ஆனால் அப்பா ஜன்னல் ஓரமாக இருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்தார். சமீபத்தில் தான் ஐக்கியா மாலில் வாங்கினேன். உள்ளே சென்று உடைமாற்றிக்கொண்டு சமையல் அறைக்கு போய் காஃபி கலந்து எடுத்துக்கொண்டு ஸ்நாக்ஸையும் தட்டில் வைத்து கொண்டு வந்து வைத்தேன். அப்பா முன் ஒரு ஸ்டூலை போட்டு தட்டை வைத்தேன். சாப்பிடுங்கப்பா என்றேன். எல்லாம் சௌகரியமாக இருக்கா என்றபடி மசாலா கொடுபலையை வாயில் போட்டு சுவைத்தார். டிராஃபிக்கை தவிர இங்கு எல்லாம் சௌகரியம்தான் என்று சொல்லிவிட்டு, அம்மா நல்லா இருக்காங்களா என்றேன். என்ன பேசுவது என்று தெரியாமல். நல்லா இருக்கா, காலையில் உனக்கு ஃபோன் பண்ணலையா என்றார். பண்ணினாங்க என்று லேசாக அசடு வழிந்தேன். அப்பா எழுந்து வீட்டை சுற்றி பார்த்தார். இரண்டு பெட்ரூம் வீடு. ஒவ்வொரு அறையும் உள்ளே போய் பார்த்தார். நல்ல வேளை ஓரளவு சுத்தமாகத்தான் வைத்திருந்தேன். பெட்ரூம் பால்கனியில் நின்று கொண்டு கீழே இருந்த நீச்சல் குளத்தையும் அங்கு விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளையும் பார்த்து கொண்டிருந்தார். அப்பா, ராத்திரி டிஃபனுக்கு தோசை பண்ணட்டுமா இல்லை சப்பாத்தியா கேட்டேன். தோசை மாவு இருந்தால் அதையே பண்ணிடலாம் என்றார். எட்டு மணிக்கு அப்பாவே தோசை மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வைத்துவிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் போட்டார். பசிக்குதாப்பா, இதோ நான் சுடுறேன் என்று கை கழுவி கொண்டு வந்தேன். நீ எட்டு மணிக்கு எப்பவும் சாப்பிடுவ இல்லை, அதான் செய்யலாம்னு வந்தேன். நான் கரெக்டாக எட்டு மணிக்கு டின்னர் சாப்பிடுவதை அப்பா தெரிந்து வைத்திருப்பது ஆச்சரியமாக இருந்தது. அதைவிட ஆச்சரியம், அம்மா செய்வது போலவே அழகாக வட்டமாக தோசை வார்த்து அளவாக எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு முருகலாக என் தட்டில் வைத்ததுதான்.
நான் திடீர்னு கிளம்பிட்டேன். அம்மாவால் ஒன்றும் செஞ்சு கொடுக்க முடியல. வீட்டில் இருந்த சட்னி பொடி, சாம்பார் பொடி, முறுக்கு எல்லாம் கொடுத்து விட்டுருக்கிறா என்று சொல்லி ஒரு பையை மேடை மீது வைத்தார். அப்பா சுட்ட தோசையுடன் அம்மா கொடுத்த இட்லி மிளகாய் பொடியை தொட்டுக்கொண்டு சாப்பிடும் பொழுது வயிறும் நெஞ்சும் நிறைந்தது. சாப்பிட்டவுடன் உடனே பாத்திரங்களை கழுவி வைத்தார். நீங்கள் ஏன்பா செய்கிறீங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க என்று தடுத்தேன். இருக்கட்டும், பரவாயில்லை என்றபடி மேடையை துடைத்தார். அப்போதுதான் கவனித்தேன் அப்பாவின் செயலில் ஒரு நேர்த்தி இருப்பதை. அப்பாவை அழைத்து கொண்டு அப்பார்ட்மெண்ட் கீழ்த்தளத்திற்கு வந்தேன். குழந்தைகள் கூட்டம் கொஞ்சம் குறைந்திருந்தது. சுற்றி இருந்த விளக்குகளின் வெளிச்சம் குளத்து நீரில் மாயாஜாலம் காட்டுவதை பார்த்தபடி நின்றுவிட்டார் அப்பா. நகரவே இல்லை. நான் அருகில் இருந்த பெஞ்சில் அமர்ந்தேன். நீரின் சலசலப்பும் மிதமான காத்தும் சுகமாகத்தான் இருக்கு என்றபடி அருகில் அமர்ந்தார். அப்பாவுக்கு இதையெல்லாம் ரசிக்க தெரியுமா? அடுத்த ஆச்சரியம். நான் பார்த்த அப்பா வேறு. காலையில் எழுந்து அரை மணி நேரம் செய்தித்தாளை மேய்ந்துவிட்டு ரெடியாகி அலுவலகம் ஓடி மாலை ஆறரை மணிக்கு வீடு திரும்புவார். சற்று நேரம் தொலைக்காட்சி பார்த்துவிட்டு இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு படுத்து விடுவார். ஞாயிற்றுக்கிழமைகளில் மதிய தூக்கம். மாலையில் பெரிய மார்க்கெட்டுக்கு போய் நயமாக பழங்கள் காய்கறிகள் வாங்கி வருவார். ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வைத்திருந்தார். அலுவலகத்திற்கு பஸ்ஸில் போய் வருவார். நான் சின்ன வயதில் எது வேண்டுமென்றாலும் அம்மாவின் மூலம்தான் தூது விடுவேன். ஏன் துரை நேராக கேட்க மாட்டாராமா? அப்பாவின் அதிகபட்ச கடுமை அவ்வளவுதான். அம்மா அப்படி அல்ல. நிறைய பேசுவார், கொஞ்சுவார். சில சமயம் அடியும் அம்மாவிடம் வாங்கியதுண்டு. அடி வாங்கினாலும் அம்மாவிடம்தான் போய் நிற்பேன். அப்பாவிடம் பயம், கோபம், வெறுப்பு எதுவும் இல்லை. ஆனால் ஒட்டுதலும் இல்லை. வீட்டுக்கு வந்தோம். ஒரு பெட்ரூமில்தான் கட்டில் மெத்தை இருந்தது. அதனால் அப்பாவை படுக்கச் சொல்லிவிட்டு ஒரு பாய் பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டேன் அடுத்த பெட்ரூமில் போய் படுக்க. இவ்வளவு பெரிய கட்டில் வாங்கி போட்டிருக்க, ரெண்டு பேர் படுக்க முடியாதா? இங்கே படுத்துக்கோ என்றார். நான் ஒன்றும் பேசாமல் படுத்துக்கொண்டேன். மொபைல் ஃபோனின் வெளிச்சம் அப்பாவின் கண்மேல் படாதபடி சோசியல் சோசியல் மீடியாவை பார்த்து கொண்டிருந்தேன். ஐந்து நிமிடம் ஆகியிருக்காது. அப்பாவின் குரட்டை சன்னமாக கேட்டது. அதற்குள் தூங்கிவிட்டாரா? மொபைலை மூடிவிட்டு நானும் உறங்க முயற்சித்தேன். மறுநாள் சனிக்கிழமை. காலை உணவுக்கு பச்சை காய்கறிகள் சீஸ் வைத்து பிரெட் சாண்ட்விச் செய்து கொடுத்தேன். சாப்பிட்டார். பிடிச்சிருக்கா என்றேன். வித்தியாசமாக நல்லா இருக்கு என்றார். எனக்காக சொல்கிறாரோ என்று தோன்றியது. அன்று மாலைக்குள்.
அப்பாவிடம் கொஞ்சம் சரளமாக பேச ஆரம்பித்து விட்டேன். சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து லேசாக ஆடியபடியே அப்பாவும் நிறைய பேசினார். அம்மா அளவுக்கு இல்லை, ஆனால் இதுவே அதிகம்தான். அப்பாவின் நண்பர் ஒருவர் பெங்களூர் போவதாக சொன்னாராம். திடீரென்று ஏதோ தோன்றியதால் தானும் அவருடன் புறப்பட்டு விட்டதாக சொன்னார். அந்த நண்பரே ஆட்டோ அமர்த்தி அனுப்பிவிட்டிருக்கிறார். அப்போது உடல்நல பிரச்சனை எதுவும் இல்லை, சும்மாதான் வந்திருக்கிறார். நிம்மதியாக இருந்தது. அப்பா வெளியில் வேடிக்கை பார்ப்பதும் என்னிடம் திரும்பி பேசுவதுமாக இருந்தாலும் சாய்வு நாற்காலியில் ஆடுவதை நிறுத்தவில்லை. ஊருக்கு போகும்போது இதேபோல் ஒன்று வாங்கி அவருக்கு கொடுக்க வேண்டும். வேலையில் சேர்ந்து நான்கு வருடங்களாகிறது. அம்மாவிற்கு புடவை புடவை வாங்கி கொடுத்தேன். அவர்கள் திருமண நாளுக்கு வீட்டில் டைனிங் டேபிள் பரிசளித்தேன். அப்பாவுக்கென்று எதையும் வாங்கியதில்லை. ஏனோ அப்பாவை பார்க்க முடியாமல் தலை கவிழ்ந்தேன். இரவு உணவுக்கு ஹோட்டலுக்கு அழைத்து போனேன். சன்னா பட்டூராவை விரும்பி சாப்பிட்டார். ஜல்ஜீரா குடிக்கிறீங்களா கேட்டதற்கு அப்படின்னா என்றார் சிரித்தபடி. சிரித்தபடி விளக்கினேன். ஜீரணத்திற்கு நல்லது தானே, வாங்கு என்றார். சிறு பிள்ளை போல ஸ்ட்ராவால் கலக்கி கலக்கி உறிஞ்சுவதை பார்க்க வேடிக்கையாக இருந்தது. மறுநாள் அப்பாவை விதான் சௌதா, ஃபீனிக்ஸ் மால் எல்லாம் அழைத்து போவதாக சொன்னேன். வேண்டாம், என்னை காலையில் பஸ் ஏற்றி விடு, இன்னொரு முறை அம்மாவை அழைச்சிக்கிட்டு வரேன், அப்போது சுற்றி காமி, அம்மா ரொம்ப ஆசைப்படுவாள். அப்பா சொன்னபோது இவருக்கென்று ஆசைகள் எதுவும் இருக்காதோ என்று தோன்றியது. வீட்டுக்கு வந்ததும் சாய்வு நாற்காலியில் போய் உட்கார்ந்து கொண்டார். அவர் அருகில் போய் தரையில் அமர்ந்தேன். வேலை, அலுவலகம், எதிர்கால பிளான் என்று நிறைய விசாரித்தார். நானும் சகஜமாக அவருடன் பேசினேன். எனக்கு இது புது அனுபவம். அக்கா ஊரிலிருந்து வரும்போதெல்லாம் இப்படித்தான் அப்பாவிடம் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பாள். அவள் அப்படியே அம்மாவைப் போல வாயை மூடாமல் பேசுவாள். அப்பா பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டாள். அம்மாவிடம் பேசுவது போல, தன் தோழியிடம் பேசுவது போல அப்பாவிடமும் சலசலப்பாள். எனக்கு வியப்பாக இருக்கும். இவளுக்கும் அப்பாவுக்கும் இடையில் பொதுவான விஷயம் என்ன இருக்கப் போகிறது என்று நினைப்பேன். ஆனால் அக்காவுக்கு விஷயம் எதுவுமே தேவையில்லை. சிரித்து பேசிக்கொண்டே இருப்பாள். அப்பாக்களுக்கும் விஷயமே தேவையில்லை. பிள்ளைகளின் சந்தோஷமான முகமே போதும் என்றுதான் தோன்றுகிறது. இதோ இப்போது கூட அப்படித்தான். அப்பா என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அன்றிரவு படுக்கும்போது மொபைலை தூர வைத்துவிட்டு அப்பாவின் பக்கம் சற்று நெருங்கி படுத்துக்கொண்டேன். அப்பா ஏதோ நினைத்து கொண்டார் போல திடீரென்று, வண்டி ஓட்டும்போது நிதானமாக ஓட்டுப்பா என்றார். ஏன்பா பயமாக இருந்ததா? அப்படி இல்லை, பெரிய வண்டிகள் வரும்போது ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. அப்போது ரோடு அக்கம் பக்கம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
சரிப்பா, பார்த்து ஓட்டுறேன் என்றேன் சமாதானப்படுத்தும் விதமாக. அப்பா சொல்வது உண்மைதான். மிகப்பெரிய வெளிச்சத்தின் முன் பக்கத்தில் இருப்பது எதுவும் தெரிவதில்லை. அம்மா சக்தி ஸ்வரூபம். வீடு முழுவதும் பிரகாசமாக வியாபித்து இருக்கிறாள். அதில் மறைந்துவிட்ட அப்பாவை இப்போதுதான் பார்ப்பது போல இருந்தது. தூக்கத்தில் புரள்வது போல திரும்பி அப்பாவின் கைகளின் மேல் கைகளை வைத்து பற்றி கொண்டேன். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.